Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம தமிழறிஞர்களும் தொண்டும் என்ற புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கக்கூடிய அலகு 7இல் இருக்கக்கூடிய டி.கே.சிதம்பரநாதர் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பல்வேறு இடங்களில் இவரை பற்றிய சிறு சிறு குறிப்புகள் காணப்படுகிறது. அந்த அனைத்து குறிப்புகளையுமே ஒன்றாக இணைத்து உங்களுக்கு ஒரே வகுப்பாக கொடுத்துருக்கிறேன். இந்த ஒரு வகுப்பை நீங்கள் பார்த்தாலே போதும், டி.கே.சிதம்பரனாரை பற்றி நீங்கள் வேறு எங்குமே குறிப்புகளை தேடி அலைய தேவையில்லை. வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போயிடலாம். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரநாதர் என்பதுதான் இவருடைய இயற்பெயர். அந்த பெயரிலே தான் இவர் அழைக்கப்படுகிறார். இவருடைய பெற்றோர் பெயர் பார்த்தீங்கன்னா தீத்தாரப்பர். இவருடைய தந்தையார் பெயர் தீத்தாரப்பர், தாயார் பெயர் மீனாம்பாள். இவருடைய பிறப்பு பாருங்க, 11/9/1882. இந்த 1882 வேறு யாருக்கு பிறப்பாக வரும் என்பதை கீழே கமெண்டில் ஞாபகமாக பதிவிடுங்க. மிக முக்கிய மற்றொரு தமிழறிஞருக்கும் இந்த வருடம் பிறப்பு வருடமாக வரும், அதை கமெண்டில் பதிவிடுங்க. இவருடைய இறப்பு பார்த்தீங்கன்னா 16/2/1954. இப்போ கிட்டத்தட்ட 1882 முதல் 1954 வரை இவர் வாழ்ந்த காலமாக கருதப்படுகிறது. இவர் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய வண்ணாரப்பேட்டை என்ற பகுதியில் இவர் பிறந்திருக்கிறார். இப்போ இவருடைய பிறந்த மாவட்டம் திருநெல்வேலி தான். இவரை பற்றி நமக்கு TNPSCயில் அதிகப்படியாக எந்த தகவலை கேட்பாங்கன்னா இவருடைய சிறப்பு பெயர்களை கேட்பாங்க, இவர் எழுதிய நூல்களை பற்றி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய வீட்டில் இயங்கிய அமைப்பை பற்றி கேட்பாங்க. இந்த மூன்று தான் இவரை பற்றி கேட்கக்கூடிய மிக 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 முக்கியமான குறிப்புகள். இப்போ இவருடைய சிறப்பு பெயரை பாருங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்ததால் இவர் குற்றால முனிவர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் தமிழிசை காவலர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழ் பெருங்காவலர் என்றால் தேவநேய பாவாணர், தமிழிசை காவலர் என்றால் டி.கே.சிதம்பரநாதர். வளர்த்தமிழ் ஆர்வலர், வளர்த்தமிழ் ஆர்வலர் என்பது இவருடைய சிறப்பு பெயர். கடித இலக்கியத்தின் முன்னோடி, கடித இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுகிறார். மேலும் இவர் பெற்ற பட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசிகமணி என்பது இவர் பெற்ற பட்டம். இவை அனைத்துமே இவருடைய சிறப்பு பெயர்கள். என்னென்னு பாருங்க. குற்றால முனிவர், தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், கடித இலக்கிய முன்னோடி மற்றும் ரசிகமணி என்பது இவருடைய சிறப்பு பெயராக அமைந்திருக்கிறது. இவர் தமிழுக்கு செய்த தொண்டுகள் என்னென்ன என்பதை அடுத்து நம்ம பார்க்க போறோம். இவர் என்ன செய்கிறார்னா இலக்கிய சுவையை அறிவதற்கென்றே தன்னுடைய வீட்டில் ஓர் அமைப்பை ஏற்படுத்தினார். இலக்கிய சுவைக்கு என்று ஓர் அமைப்பை ஏற்படுத்தினார். அந்த இலக்கிய சுவை அறியும் அமைப்பின் பெயர் தான் என்னன்னா வட்டத்தொட்டி.
ஏன் இந்த அமைப்பிற்கு இந்த பெயர் வந்ததுன்னா, இவருடைய வீட்டில் ஒரு வட்ட வடிவமான தொட்டிக்கட்டில் இருக்கும். இவருடைய நண்பர்கள் அந்த வட்ட தொட்டியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வட்ட வடிவமான தொட்டிக்கட்டின் மேல் அமர்ந்து தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சுவைகளை எல்லாம் இவங்க என்ன செய்வாங்கன்னா உரையாடலின் மூலமாக பகிர்ந்து கொள்வாங்க. அதனால தான் அவருடைய வீட்டில் இலக்கிய சுவைக்கென்று ஏற்படுத்தப்பட்ட அமைப்பிற்கு என்ன பெயர் வைக்கப்பட்டதுன்னா வட்டத்தொட்டி என்று வைக்கப்பட்டது. இப்போ இவரது வீட்டில் அமைந்துள்ள வட்ட வடிவமான தொட்டிக்கட்டில் ஞாயிறு தோறும், எந்த நாள்தோறும் ஞாயிறு தோறும் மாலை 5 மணிக்கு ஒரு கூட்டம் கூடும். அந்த கூட்டம் இலக்கியத்தை பற்றி பேசும். அந்த அமைப்பின் பெயர்தான் வட்ட தொட்டி. அந்த வட்ட தொட்டி உறுப்பினர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி, ராபி சேதுபிள்ளை, ராஜாஜி, பாஸ்கர தொண்டைமான், எஸ் வையாபுரி பிள்ளை. இவர்கள் அனைவருமே அந்த வட்டத்தொட்டி உறுப்பினர்களாக இருந்தவர்கள்தான். இவர்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு தமிழறிஞர்கள் இருந்திருக்கிறாங்க. இவர்கள் மட்டும்தான் நம்ம புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய தமிழறிஞர்கள். அதனால் இவர்களுடைய 5 பேர் பெயரை மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க, டி.கே. சிதம்பரநாதரின் இலக்கிய தொண்டுகள் என்ன என்பதை அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இலக்கியத்தை எவ்வாறு சுவைக்க வேண்டும் என்பதை நயமாக கூறி புகழ்பெற்றவர் யாருன்னா டி.கே.சிதம்பரநாதர் என்பதுதான். இலக்கியத்தை எவ்வாறு சுவைக்க வேண்டும் என்பதை நயமாக கூறி புகழ்பெற்றவர் டி.கே.சிதம்பரநாதர். இவர் கம்பராமாயணத்தில் அதிகளவில் ஈடுபாடு கொண்டவராக கருதப்படுகிறார். அந்த கம்பராமாயணத்தை அடிப்படையாக கொண்டும் கம்பரை அடிப்படையாக வைத்துமே இவர் நூல்களையும் இயற்றியிருக்கிறார். அதை நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். கம்பராமாயணத்தில் இவர் அதிகமான ஈடுபாடு கொண்டதால் இவர் கம்பராமாயணத்தை படிக்கும் பொழுது பல்வேறு பாடல்கள் கம்பர் அவர்கள் எழுதாமல் இடைச்செருகல்களாக இருக்கின்றன என கண்டுபிடித்து அதை நீக்கப்பட்ட அந்த கம்பராமாயணத்தை கம்பர் தரும் ராமாயணம் என்ற பெயரில் வெளியிட்டார். மேலும் அதற்கு உரையும் எழுதுகிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். இப்போ கம்பர் தரும் ராமாயணம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. டி.கே.சிதம்பரனார் என்பது சரியான விடை. அதற்கு உரையும் எழுதியவரும் டி.கே.சிதம்பரநாதர் என்பவர்தான். இவர் இயற்றிய நூல்களை எல்லாம் பாருங்க. கம்பர் யார், கம்பர் தரும் காட்சிகள், இதய ஒலி மற்றும் அற்புத ரசம், இவை அனைத்துமே இவர் இயற்றிய நூல்கள். மேலும் இவர் உரை எழுதி பதிப்பித்த நூல்களாக 2 நூல்கள் சொல்லப்படுகிறது. முன்பே பார்த்தோம், கம்பர் தரும் ராமாயணம் ஒன்று, மற்றொன்று முத்தொள்ளாயிரம். இந்த இரண்டு நூலுக்குமே இவர் உரையும் எழுதியிருக்கிறார், பதிப்பித்தும் இருக்கிறார். அடுத்தது இவருடைய பணியை பற்றி நாம் பார்க்க வேண்டும். இவர் என்னென்ன பணியை மேற்கொண்டிருக்கிறார் என்று பார்க்க போகிறோம். சென்னை மாகாணத்தில் இந்து அறநிலையத்துறை பாதுகாப்பு ஆணையராக இவர் பணிபுரிந்தார். இது TNPSC கேள்வி, பார்த்து வச்சுங்க. இது ஒரு TNPSC கேள்வி. இப்போ சென்னை மாகாணத்தில் இந்து அறநிலையத்துறை பாதுகாப்பு ஆணையராக பணிபுரிந்தவர் டி.கே.சிதம்பரநாதர். எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரைனா 1930லிருந்து 1935 வரை. மேலும் இவர் வழக்கறிஞராகவும் பணிபுரிந்தார். ஆனால் வழக்கறிஞர் தொழிலை விடுத்து இவர் தமிழ் இன்பத்தில் தழைப்பதையே விரும்பினார். அதுதான் அடுத்த குறிப்பாக கொடுத்திருக்கிறேன். வழக்கறிஞர் தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் தழைப்பதையே விரும்பியவர் யார்னா டி.கே.சிதம்பரநாதர் அவர்கள். இதுதான் இவர் மேற்கொண்ட பணி. இப்போ கேள்வி நமக்கு என்னவா கேட்பாங்கன்னா, சென்னை மாகாண இந்து அறநிலையத்துறை பாதுகாப்பு ஆணையராக பணிபுரிந்தவர் யாருன்னு கேட்கலாம். வழக்கறிஞர் தொழில் புரிவதை விடுத்து தமிழ் இன்பத்தில் தழைப்பதையே தன்னுடைய தொழிலாக விரும்பியவர் யார் என்பதை கேட்கலாம். இது மட்டும் இல்லாமல் இவர் அரசியலிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். இவருடைய அரசியல் ஈடுபாட்டில் மிக முக்கியமானது, இவர் 1927 சென்னை மாகாணத்தின் சட்டமன்ற மேலவை உறுப்பினர், MLC என்று சொல்லுவோம், MLA கிடையாது, MLC, சட்டமன்ற மேலவை உறுப்பினராக பணியாற்றினார். எந்த வருஷம்னா 1927. நமக்கு தெரியும், நம்முடைய அரசு இலச்சினை இருக்கு இல்லையா, முத்திரை. அந்த முத்திரையில் இருக்கக்கூடிய கோபுரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் தான். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரம் தான் அரசு இலை சின்னமாக வர வேண்டும் என்று பரிந்துரை செய்தவரே யாருன்னா டி.கே.சிதம்பரநாதர் அவர்கள்தான். யாருடைய ஆட்சி காலத்தில்னா ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் சென்னை மாநில முதல்வராக இருந்தபோது தமிழக அரசுக்கு ஏற்ற முத்திரை சின்னமாக திருவில்லிபுத்தூர் ஆண்டார் கோயில் கோபுரத்தை பரிந்துரை செய்தவர் டி.கே.சிதம்பரநாதர் அவர்கள். இது மிக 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 முக்கியமான ஒரு குறிப்பு. கடைசியாக கூற்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு கூற்று. இவர் என்ன கூறுகிறார் என்றால், தமிழில் எல்லாம் உண்டு, எல்லா விதமான கருத்துக்களும் தமிழில் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடும் இல்லை இணையும் இல்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றுகளுடன் எடுத்துச் சொன்ன பெருந்தலைவர் ரசிகமணி டி.கே.சிதம்பரநாதர் அவர்கள். இப்போ தமிழில் எல்லாமும் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றுகளுடன் எடுத்துச் சொன்ன பெருந்தலைவர் ரசிகமணி டி.கே.சிதம்பரநாதர் அவர்கள். இவ்வளவுதான் இவரை பற்றிய குறிப்பு. இந்த குறிப்பை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும், கண்டிப்பாக இதிலிருந்து தான் நமக்கு கேள்விகள் இடம்பெறும். பல்வேறு புத்தகங்களில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கிறேன். கவனமாக வகுப்பு கவனித்து குறிப்பு எடுத்துங்க. அடுத்த ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். சிவம்ஸ் அகாடமியை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.